அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கான வைகாசி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த வைகாசி மாத துவக்கத்துல மேஷ ராசியில புதனும் இணைந்து மாத துவக்கத்துல சஞ்சாரம் செய்யறாங்க வரும் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு சுக்கரன் இருந்து பயிற்சியாகி ரிஷப ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி அதாவது மே முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு புதன் இருந்து பயிற்சியாகி ரிஷபராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் ஏற்கனவே ரிஷபமனையில குருவும் சூரியனும் இணைந்து சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காங்க கன்னிராசியில கேது பகவானும் கும்பராசியில சனி பகவானும் ராசியில செவ்வாயும் ராகுவும் மாத துவக்கத்துல இணைந்திருக்காங்க வரும் ஜூன் ஒன்றாம் தேதி அன்னைக்கு மீனராசியிலிருந்து பயிற்சியாகி செவ்வாய் ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார் ஆக மொத்தத்துல இந்த மாதத்துல நான்கு கிரகங்கள் ரிஷப சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்காங்க அதே மாதிரி செவ்வாயும் ஆட்சி பலம் சனி பகவானும் இந்த மாதத்துல ஆட்சி பலம் ஆட்சி பலம் மூன்று கிரகங்கள் ஆட்சி பலத்தோட இந்த மாதத்துல சஞ்சாரம் செய்ய இருக்காங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின் படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போதுங்கிறத தெளிவாவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பாக்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போலாம் துலாம் ராசியை பொறுத்தவரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள் சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி துலாம் ராசி கதிபதி சுகர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்த கூடிய பலன்கள் உங்க ராசி அதிபதியான சுக்கர பகவான் பாவகத்துல அமர்ந்து உங்க ராசியா விசேஷம் இதனால நினைத்த காரியங்கள் ஈடேறும் வரும் மே பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு உங்க ராசி அதிபதி சுக்கர பகவான் அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார் அதுவும் அவர் தனிச்சை இல்லாம உங்க லாபாதிபதியான சூ சூரிய பகவானோடையும் உங்க முயற்சி ஸ்தான அதிபதியும் ஆறாம் இடத்து அதிபதியுமான குரு பகவானோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்கிறார் ராசி அதிபதி வலுப்பெறும் காரணத்தினால உங்களுக்கு வரும் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு உங்க ராசி அதிபதி ஆட்சி பலம் பெற்று பலமா சஞ்சாரம் செய்யும் எடுக்கும் முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் சொத்து சேர்க்கையை கொடுக்கும் நீண்ட காலமா வராத பணம் ஒரு சிலருக்கு கைக்கு வந்து சேரும் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் எதிலும் சாதகமான நிலை இருக்கும் ஆனாலுமே உங்க ராசி அதிபதி எட்டாம் இடத்துல வலுப்பெற்றிருக்கார் அப்போ தேவையில்லாத வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் ஈடுபடக்கூடாதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க ஆறாம் அதிபதியோட சேர்க்கை பெற்று அஷ்டமஸ்தானத்துல உங்க ராசி அதிபதி இருக்கும் காரணத்தினால தேவையில்லாத வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்களுக்குள்ள போகாதீங்க தனஸ்தானத்தை கடந்த கால கட்டங்கள்ல சனி பகவான் தன்னுடைய பத்தாம் பார்வையா பார்த்து சில கெடுபலன்களை ஏற்படுத்தி குறிப்பா தன வருமானத்துல கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுத்திருப்பார் அதே மாதிரி வாக்கு சார்ந்த விஷயங்களால சில பிரச்சனைகளை பேஸ் பண்ணிருப்பீங்க குடும்பத்திலையும் சண்டை சச்சரவுகள் அதிகமாவே கொடுத்திருக்கும் ஆனா இப்போ இந்த தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால தன வருமானத்துல இருந்த தடங்கல்கள் அனைத்தும் நீங்கும் பொருளாதார பிரச்சனைகள் இனிவரும் காலகட்டத்துல நீங்கும் பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும் குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி குடும்பத்துல நிம்மதி பிறக்கும் அதே மாதிரி உங்க வாக்குனால அனு அனுகூலமான சூழல் உண்டாகும் பேசியே காரியத்தை சாதிச்சிருவீங்க இனிமையான பேச்சால நிறைய விஷயங்கள்ல அனுகூலமான சூழலை உண்டாக்குவீங்க உங்க ராசி அதிபதியும் தன்னுடைய சமசப்தம பார்வையா இந்த தனஸ்தானத்தை பார்க்கிறார் உங்க லாபாதிபதியும் தனஸ்தானத்தை பாக்குறார் மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு உங்க பாக்கியாதிபதியான புதனும் உங்க தனஸ்தானத்தை பாக்குறார் தனஸ்தானம் நல்லா பலமா இருக்கும் காரணத்தினால தனம் குடும்பம் வாக்கு சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் குடும்பத்துல சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கும் இன்னொன்னு தனஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவானும் ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு கலத்திர ஏழாம் பாவகத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலையும் தனக்காரகனான குரு பகவான் தனஸ்தானத்தையே பார்க்கும் காரணத்தினாலையும் பொருளாதாரத்துல முன்னேற்றகரமான நிலை இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கும் முயற்சி ஸ்தானாதிபதி தைரிய வீரிய ஸ்தானாதிபதி இளைய சகோதர ஸ்தானாதிபதியான அந்த குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்கார் தனக்கு ஆறாம் இடத்துல இருக்கார் அப்போ இளைய சகோதர உறவுகள் கிட்ட கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்க பாருங்க உங்க முயற்சிகளில் கூடுதல் கவனம் தேவைப்படும் முக்கியமான முடிவுகள் எடுக்கும் சிந்திச்சு செயல்பட பாருங்க பஞ்சமஸ்தானத்துல இருக்கார் சுகஸ்தானத்தை குரு பகவான் அப்போ இடம் நிலம் வண்டி வாகனம் வீடு சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும் நிச்சயமா நீண்ட காலமா வீடு வாங்கணுங்கறத ஒரு கனவாவே இருந்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்துல முயற்சி செய்யுங்க சொந்த வீடு கனவு நனவாகும் பூமி மனை நிலம் வாங்கக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் கடந்த தாய்க்கு இருந்த உடல்நல தொந்தரவுகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல நீங்கும் பஞ்சமாதிபதியான சனி பகவான் பஞ்சமஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் குழந்தைகளுடைய நலன்கள் இந்த காலகட்டத்துல திருப்திகரமா இருக்கும் குழந்தைகள் படிக்க நினைச்ச படிப்பை படிக்கக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் காதலில் வெற்றி கிடைக்கும் உயர் பதவி கிடைக்கக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமாவே இருக்கும் நீண்ட காலமா பதவி உயர்வு எதிர்பார்க்கிறவங்களுக்கு நிச்சயம் இந்த காலகட்டத்தில பதவி உயர்வு கிடைக்கும் அதே மாதிரி குழந்தை காரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருந்தாலுமே எட்டாம் இடம்ங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய ஸ்தானம் இங்க லாபாதிபதியோட சேர்க்கை பெற்றிருக்கார் அதே மாதிரி அஷ்டமாதிபதியும் ஆட்சி பலம் இந்த மாதத்துல அப்ப குழந்தைகளுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமா கிடைக்கும் ஆறாம் இடத்துல ராகுவும் செவ்வாயும் சேர்க்கை பெற்று சகோதர வகையில சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தி இருப்பாங்க அதே மாதிரி தனஸ்தானாதிபதி ராகு சேர்க்கை பெற்று இருக்கும் காரணத்தினால தன வருமானத்திலையும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்லையும் உங்களுக்கு கடந்த கால சில பிரச்சனைகள் இருந்திருக்கும் மாத துவக்கத்திலையும் இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கலாம் ஆனா ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு தனஸ்தானாதிபதி பலம் பெற போறார் ஆறாம் இடத்துல தனிச்சராகும் இருப்பார் அப்போ ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு அதாவது மாத பிற்பகுதியில உங்களுக்கு குடும்பம் சார்ந்த வகையிலையும் தனம் சார்ந்த வகையிலையும் கலத்திரம் வகையிலையும் அதாவது கணவன் மனைவிக்குள்ளையும் சண்டை சச்சரவுகள் எல்லாம் இல்லாம சுமூகமான நிலை உண்டாகும் சகோதர வகையில இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கும் குரு பகவான் இப்போ அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருந்தாலுமே கலத்தர காரகனான சுக்கர பகவான் இந்த மாதத்துல ஆட்சி பலம் அதே மாதிரி கலத்தர ஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவானும் ஒன்றாம் தேதியில இருந்து கலத்திரஸ்தானத்திலே ஆட்சி பலம் பெறும் குரு பகவான் குடும்பஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால இந்த மாதத்துல நிச்சயமா திருமண பாகியம்ங்கிறது உங்களுக்கு இருக்கும் திடீர் திருமண வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல ஏற்படும் பாக்கியாதிபதியான புதன் பகவான் ஸ்தானத்துல மாத முற்பகுதியில இருக்கும் காரணத்தினால ஒரு சில இருக்கு இரண்டாம் திருமணத்துக்காக காத்துட்டு இரண்டாம் திருமணம் கை கூடி வரக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும் அந்த புதன் பகவான் மே முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செய்ய போறார் தந்தை அஷ்டமஸ்தானத்துல மறையும் காரணத்தால மாத பிற்பகுதியில தந்தையுடைய உடல் நலத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க தந்தை கிட்ட கருத்து வேறுபாடுகள் இல்லாம பாத்துக்கோங்க ஏன்னா தந்தை காரகனான சூரிய பகவானும் இங்க அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்கும் காரணத்தால தந்தையுடைய உடல் நலத்துல கூடுதல் கவனம்

யோகம் நல்ல செல்வ சேர்க்கையை கொடுக்கும் மக்களால் அறியப்படக்கூடிய பிரபலமாக கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும் சொகுசு வாழ்க்கை அமையும் எதிலும் சாதகமான நிலை இருக்கும் நல்ல புகழ் பெயர் மதிப்பு இந்த உங்களுக்கு கொடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் வெளிநாடு செல்லக்கூடிய யோகமும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு மிக இருக்கு இந்த மாதம் அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால வியாழக்கிழமை தினங்கள்ல குரு பகவான் வழிபாடு செய்யறது உங்களுக்கு தடங்கல்களை நீக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவு வோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்